ஆண்டவர் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Annanur இந்திய தேவசபை சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இந்த இரண்டாம் மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை காலை பொழுதிலே அனுதின கண்மலத்தின் நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பில் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். ஆகாய் தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கிறோம்.
சகல ஜாதிகளையும் அசைய பண்ணுவேன், சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர் வருவார், இந்த ஆலயத்தை மகிமையால் நிறைய பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவோம். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதைத்தான் ஒவ்வொரு நாளும் நான் சிந்தித்தேன். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராம்? சகல ஜனங்களாலும் விரும்பப்பட்ட தேவன். எல்லா ஜாதிகளும் ஜனங்களும் விரும்புகிற ஒரே தெய்வம் இயேசு, ஒரே மனிதனும் அவர்தான். அதனால் நாம் எப்போதுமே நம்முடைய நம்பிக்கையில் தளர்ந்து போகவே கூடாது. இயேசுவை பிடிக்காத ஆளே கிடையாது. ஊழியத்தில் சில நேரம் நாம் தளர்ந்து போகிறது, என்ன செய்கிறது, யாரை பார்ப்பது, எப்படி இயேசுவை பற்றி மற்றவங்களுக்கு சொல்வதுங்கிற ஒரு தயக்கம் நமக்கு இருக்கலாம். இயேசுவை பற்றி யார்கிட்ட பேசுவது அப்படிங்கிறதான ஒரு ஒரு கூச்சம் கூட நமக்கு இருக்கலாம். என்ன நினைப்பாங்களோ, எப்படி சொல்வது அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் எல்லா ஜாதிகளும் ஜனங்களும் இயேசுவை விரும்புகிறார். ஏன்னா அவர்தான் மனிதனை மீட்க மனிதனாய் அவதரித்த தெய்வம், மனிதனாய் பிறந்தவர். அதான் எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குற நற்செய்தி. அப்படி பிறப்பிலிருந்தே பாருங்களாம், ஒரு ஜாதியோ ஒரு ஜனமோ அல்ல, எல்லா ஜனத்திற்கும், அந்த சகல ஜனங்களால் விரும்பப்பட்டவர் இயேசுவின் பிறப்பு. உலகமெல்லாம் கொண்டாடுதாங்க பாருங்க. இன்னைக்கு பாருங்களா, ஹிந்துஸ் கொண்டாடுதாங்க, முஸ்லீம் சகோதரர் கொண்டாடுறாங்க, எல்லா ஜாதிகளை சார்ந்தவர்கள், மதங்களை சார்ந்தவர்கள், தேசத்தை சார்ந்த, நாட்டை சார்ந்தவர்கள், கிராமங்களை சார்ந்தவர்கள். கிறிஸ்துமஸ் அப்படின்னாலே எல்லாரும் சந்தோஷம். அதில் என்ன சந்தோஷம்? உலக இரட்சகராக இயேசு பிறந்தார். அதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். கிறிஸ்துமஸுக்கு நீங்கள் ஒரு செய்தி சொன்னீங்கன்னா அவங்க சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறார்கள்.
நாங்களாம் போய் தெரு தெருவாய் கிறிஸ்மஸ் டைம் சுவிசேஷ ஊழியம் செய்வோம். அதை ஒரு வாய்ப்பாய் வைத்திருக்கிறோம். வீடுகள் தோறும் செல்வதில்லை, தெருக்கள் தோறும் போய் இயேசுவை அறிவித்து இயேசுவின் பிறப்பை சொல்லி அதே மூலமாக அவருடைய சரித்திரங்களை சொல்லி சுவிசேஷ ஊழியங்கள் செய்வது. அதில் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்மஸ் தாத்தா வேடம் அணிந்து அப்படியே நாங்கள் சாக்லேட் கொடுத்துக்கிட்டே போவோம். அநேக இந்து சகோதரர்கள், முஸ்லீம் சகோதர குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப குடும்பமாக வந்து வாங்கிட்டு போவாங்க. இயேசுவின் பிறப்பு பாருங்கள், அப்படி ஒரு பிறப்பு. அவரை எல்லாருமே நேசிக்கிறாங்க. பட்டை அடிச்சிருப்பாங்க, முத்ராஸ் கோட்டை போட்டிருப்பாங்கள, பார்த்தாலே தெரியும். ஆனால் எல்லாருமே இயேசுவை விரும்புவாங்க, அவர் நல்லவர். அதனால தான் சொல்கிறாங்க, நம்ம ஒரு தப்புனா நீங்கள் கிறிஸ்தவனாக இருந்து இது செய்யலாமா அப்படின்னா இயேசு அவ்வளவு நல்லவர் என்று அர்த்தம். அவர் வாழ்ந்தபோது எல்லாருக்கும் பட்சபாதம் இல்லாமல் எல்லாருக்கும் சுகம் கொடுத்தார். உடவனை நடக்க செய்தார், குருடனை பார்வையடைய செய்தார், செவிடனை கேட்கும்படியாய் செய்தார், மரித்தவனை உயிரோடு எழுப்பும்படி செய்தார். எந்த பட்சபாதம் இல்லை. பாவிகளை ரட்சித்தார், குஷ்டரோகியை தொட்டு சுகப்படுத்தினார். ஏழை பணக்காரன் என்று வித்தியாசமே இல்லாத ஒரு தெய்வம் இயேசு. இந்த அனுதின கண்மலை தெரிவிச்ச கேட்ட அருமையான தேவனுடைய பிள்ளையை, நாமும் அவரைத்தான் விரும்பியிருக்கிறோம். அந்த விரும்பப்பட்டவர் நமக்கு வேண்டிய சகல நன்மைகள் இதுவரைக்கும் செய்தது மட்டுமல்ல. நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க? நான் விரும்பினவர் அவர்தான். அவர்கிட்ட கேளுங்க, அவர் எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் இந்த வாரமும் தந்து நம்மை நிச்சயம் நடத்துவார். நாம் நல்ல பிதாவே, எங்களாலும் எல்லாராலும் விரும்பப்பட்டவர் நீரப்பா. உம்மை விரும்பி ஏற்றுக்கொண்டு இந்த கண்மலை தெரிவித்த கேட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் தொடர்ந்து அற்புதங்களை செய்ய போகிற அப்படின்னாலே ஸ்தோத்திரம். இயேசு நிமித்த ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கண்மலை சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.